வணக்கம். எம்டி ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம். நான் மணிகண்டன், ஜோதிட சிரோன்மணி. ஜோதிடத்தில் அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, பஞ்சபட்சி மற்றும் வெற்றிலை பிரசங்கம் பார்த்துட்ருக்கேன். ஜோதிட நிலையம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் தாதகாப்பட்டியில் இருக்குது. திருச்சி மெயின் ரோட், சேலம் தாதகாப்பட்டி. ஜோதிட நிலையத்தோட பேர் எம்டி ஸ்ரீ அகத்தியர் ஜோதிட நிலையம். என்னோட contact number nine six two double nine six two eight nine six. Contact number பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு தடவை சொல்கிறேன், nine six two double nine six two eight nine six. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் நியூமராலஜி மற்றும் பஞ்சபட்சி சாஸ்திரங்கள் பார்க்கணுன்னாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஜாதகம் இல்லை அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் வச்சு நம்ம ஜாதகம் போட்டுக்கலாம். அதாவது டேட் ஆஃப் பர்த், பிறந்த டைம், பிறந்த ஊர், இதை வச்சு நம்ம ஜாதகம் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு டேட் ஆஃப் பர்த்தும் தெரியாதுங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து வெற்றிலை பிரசன்னம் பார்த்துடலாம். வெற்றிலை பிரசன்னத்தின் மூலயமா ஒரு ஜாதகத்தில் முழுமையான என்ன பலன் கிடைக்குமோ அது முழுமையாக நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் நேரடியாக வந்து உங்கள் ஜாதகத்தை காட்டி உங்களோட ஜாதகத்தோட முழு பலனையும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து லாங்காக இருக்கீங்க, நம்மளோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும், நேரில் வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணி என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மூலயமா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தின் மூலயமா அதை நான் பலன் பார்த்து எல்லாமே சொல்லிவிடுவேன். உங்களோட ஜாதகத்தில் எழுதப்பட்ட விதி, அதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் அதை வந்து நம்ம முழுமையாக சரி பண்ணலாம். அதுக்குண்டான வழிமுறைகள் நிறையா இருக்குது. தெய்வீக வழிபாடு, பரிகாரங்கள் மற்றும் பல வழிகள் நிறையா இருக்குது. அது ஆன்மீக ரீதியாகவும் இருக்கும், உங்கள் மன ரீதியாகவும் இருக்கும். எல்லா ரீதியாகவும் நான் வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறேன். அந்த சொல்யூஷனை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்னல்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். முதல்ல உங்கள் ஜாதகத்தை முழுசாக ஆராய்ஞ்சி அதுக்குண்டான பலனை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான சொல்யூஷன் என்னங்கிறத நம்ம முழுமையாக சொல்லிட்டோம், அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அதை முழுமையாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் கண்டிப்பாக உங்களால் முழுமையாக அதுலேருந்து வெளியே வர முடியும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல சுபிட்சமான நிறையா நல்ல அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு சில மந்திரங்கள் மூலயமா நம்ம சரி பண்ணலாம். அது வந்து நட்சத்திர காயத்ரி மந்திரம், அப்புறமேட்டு நவகிரக காயத்ரி மந்திரம். பார்த்தீங்க அப்படின்னா திதி மந்திரம் இருக்குது. இந்த திதி மந்திரங்கள் நம்ம படிக்கும்போது இந்த நட்சத்திர காயத்ரி மந்திரம், திதி மந்திரம், நவகிரக காயத்ரி மந்திரம் இதெல்லாம் படிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்யும்போது அந்த தேவதைகள், அந்த அதிதேவதைகள், உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதைகள், உங்கள் ராசிக்கு உண்டான அதிதேவதைகள், உங்கள் திதிக்கு உண்டான அதிதேவதைகள் எல்லாம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாகவே சுலபமாகவே தீர்ந்துடும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்டிஷ்டி விலகிறதுக்கு மை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேருக்கு கண்டிஷ்டி பிரச்சனைகள் இருக்கும். ஜாதக ரீதியாகவும் சுற்றுச்சூழ்நிலை ரீதியாகவும் நிறையா கண்திருஷ்டி பிரச்சனைகள் இருக்கும்.
எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லை.
அதை விலகிறதுக்கும் நாம் மை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா செய்வினை கோளாறுகள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட. செய்வினை கோளாறாக சரி பண்ண முடியுமா அப்படின்னு. செய்வினை கோளாறை சரி பண்ணலாம். அது வந்து ஜாதகத்தில் செய்வினை வச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். உங்கள் ஜாதக ரீதியாக அந்த செய்வினை கோளாறு வச்சிருக்க அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து அந்த செய்வினை கோளாறுக்கு உண்டான சொல்யூஷனை கொடுக்க முடியும். தோஷங்கள் அதுக்கு உண்டான பரிகாரங்களும் நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம். தோஷங்கள் மெயினாக வந்து செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா தோஷங்கள் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன். ராகு கேது தோஷம், பித்ரு தோஷம், கிரகண தோஷம், புணர்ப்பு தோஷம், குடும்ப தோஷம், பஞ்சனை தோஷம், புத்திர தோஷம், பிரம்மச்சரிய தோஷம், சகட தோஷம், குரு சண்டால தோஷம், சந்நியாச தோஷம், பில்லி சூனியத்துக்கு கூட தோஷம் இருக்குது. அந்த அமைப்பு ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். பில்லி சூனியத்துக்கு உண்டான தோஷத்துக்கு உண்டான அமைப்பு ஜாதகத்தில் இருக்கணும். மற்றும் காலசர்ப தோஷம், பிரம்மாஸ்தி தோஷம், அது மட்டும் இல்லாமல் இருதார தோஷங்கள், இருதார தோஷ ஜாதகம்னு சொல்லுவாங்க, இருதார தோஷங்கள். மற்றும் சின்ன குழந்தைங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா தோஷத்துக்கும் நம்மகிட்ட சொல்யூஷன் இருக்குது. இந்த மாதிரி நிறையா தோஷங்கள் இருக்குது. இந்த தோஷங்களெல்லாம் விலகிறதுக்கு அதுக்கு உண்டான பரிகாரங்களும் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது ஜாதக ரீதியாக அந்த தோஷங்கள் இருந்தால் மட்டும் நம்ம பரிகாரம் பண்ணால் போதும். இல்லை அவர் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்றலாம் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அதுக்குண்டான நம்ம தெய்வங்களை வழிபாடு பண்ணாலே சரியாக போயிடும். தோஷங்கள் பலமாக இருக்கிற பட்சத்தில் பரிகாரம் பண்ணிக்கிறது மிக சிறந்தது. நன்றி. நான் மறுபடியும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஜோதிட தகவல்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வணக்கம்.